ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் நகரப்படலத்தில் 41வது பாட்டு பார்க்க போகிறோம். எழும் இடத்து அகன்று இடை ஒன்றி எல்படு பொழுதிடை போதலின் புரிசை பொன்னகர் அழல்மணி திருத்திய அயோத்தியாளுடைய நிழல் எனப் பொலியுமால் நேமி வான்சுடர். இதுதான் பாட்டு. இப்போ பதம் பிரித்து பொருள் பார்க்கலாம். நேமி வான்சுடர், வட்ட வடிவமாக வானில் ஒளிரும் சூரியன். இந்த இடத்துல நேமி அப்படிங்கிறது, நேமி அப்படிங்கிற சொல்லுக்கு நிறைய அர்த்தம் இருக்குது. அதாவது தேர் சக்கரத்தை குறிக்கும், அடுத்து ஆக்யா சக்கரத்தை குறிக்கும். நான் சொல்லியிருக்கேன்ல தர்ம சக்கரம், ராஜாக்களோட முத்திரை, அதனால தானே சக்கரவர்த்தின்னு சொல்கிறோன்னு சொன்னேன். அந்த அந்த தர்ம சக்கரத்தை குறிக்கும். அப்புறம் சக்கரவாள மலையை குறிக்கும், சக்கரவாக பறவையை குறிக்கும், மோதிரத்தை குறிக்கும். இந்த மாதிரி நிறைய. அப்புறம் தீர்த்தங்காரர்கள் அப்படிங்கிற சமண சமயத்தோடைய தீர்த்தங்காரர்களையும் குறிக்கும். இந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்குது. இதில் இந்த இடத்துல வரக்கூடியது வந்து வட்ட வடிவத்தை குறிக்கும். 4000 திவ்ய பிரபந்தத்தில் நம்மாழ்வாரோட ஒரு பாசுரம், அதாவது பாகவதர்களை வந்து ஒரு காதலி மாதிரி பாவிச்சு பிரிவாற்றாமையை பற்றி வரக்கூடிய ஒரு பாசுரம். அதை படி. திண்பூஞ்சுடர் நுதி நேமியஞ்செல்வர் விண்ணாடனைய வன்பூ மணிவல்லி யாரே பிரிவர் தாம் இவையோ கண்பூங்கமலம் கருஞ்சுடராடி வெண்முத்தரும்பி வன்பூங்குவளை மடமான் விழிக்கின்ற மாயிதழே அப்படிங்கிறதான் பாசுரம். இதுல அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, திண்பூஞ்சுடர் நுதி நேமியன் செல்வர் அப்படிங்கிறது விஷ்ணுவை வர்ணிக்கிறாரு. அதாவது திண்மையான ஒளி கொண்டுள்ள ரொம்ப கூர்மையான சுதர்சன சக்கரத்தை தரித்துள்ள பரந்தாமன், அவனுடைய வைகுண்டம் விண்ணாடு அப்படிங்க, விண்ணாடு அணைய, விண்ணாடுங்கிறது வைகுண்டத்தை சொல்றாரு. அந்த வைகுண்டத்தை போன்ற பூங்கொடி இவளை யாரு வந்து பிரிய முடியும்? இவளை பிரியறதுக்கு மனசே இல்லை. இவளது விழிகள் தாமரை பூ மாதிரி இருக்கு. வன்பூ மல்லி, இவையோ கண்பூங்கமலம், கண்பூங்கமலம்னா கமலம் தாமரை மாதிரி இருக்கு கண்ணு. கருஞ்சுடர் ஆடி கண்ணில் மையை தீட்டி வெண்முத்தரும்பி, பிரிவாற்றமையினால அந்த மை தீட்டிய கண்கள்ல இருந்து வெண்முத்து முத்து அரும்புகிறது. அதாவது அழுகையினால அந்த கண்ணீர் துளிகள் வெளுத்து முத்துக்களாக காட்சியளிக்கிறது. குவளை மடமான் விழிக்கின்ற மா இதழே, குவளை மலர்கள் போன்ற இதழ்களை உடைய மடமான், அதாவது அவளுடைய பார்வை வந்து எனக்கு அப்படியே மயக்கம் மர செய்கிறது அப்படின்னு இந்த பாசுரத்துல வர்ற இடத்துல எப்படி நேமி அப்படிங்கிறது சுதர்சன சக்கரத்தை குறிக்குதோ, பொதுவாகவே வட்ட வடிவம் உள்ள எல்லாத்தையுமே நேமின்னு சொல்லுவாங்க. நம்ம வரிசையாக நான் இப்போ ஒவ்வொரு அர்த்தமாக சொல்லிட்டு வந்தேன்ல, அதுல எல்லாமே முக்கியமான ஒரு பொருள் வந்து வட்ட வடிவம் குறிச்சது தான். அதனால வட்ட வடிவமாக வானில் ஒளிரும் சூரியன் எழும் இடத்து அகன்று, அது உதிக்கிற காலத்துல காலை பொழுதுல கிரணங்கள் அதோடைய ரேஸ் எப்படி இருக்குன்னா ரொம்ப விரிந்து இருக்கு. இடை ஒன்றி, அதே மாதிரி நண்பகல் நேரத்துல மிகுந்து இருக்கு. ஒன்றுதல் அப்படின்னா நம்ம வந்து ஒன்றி போறது அப்படின்னு சொல்றோம்ல, பொருந்துதல், நெருங்குதல், ஒன்னோட ஒன்று ஒன்று ரெண்டும் கலந்து இரண்டரை கலத்தல் அப்படின்லாம் சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒன்றுதல்னா ரொம்ப மிகுதியையும் குறிக்கும். எல்லாம் ரொம்ப ஒன்னாயிடுச்சு அப்படின்னு ரொம்ப மிகுதி ஆகுது அப்படின்னு அர்த்தம் இல்லை. எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? They have strengthened அப்படின்ற அர்த்தம் வருது இல்லை. அதனால இந்த இடத்துல இடை ஒன்றி அப்படின்னா நடுப்பகல் நண்பகல் நேரத்துல ஒளி ரொம்ப மிகுந்து, உச்சி வெயில் மண்டையை பொளக்குதுன்னு சொல்றோம்ல, அதனால அந்த அளவுக்கு ஒளி மிகுந்தும். எல் படு பொழுது இடை போதலின், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் எல் அப்படிங்கிற வார்த்தை வந்து சூரியன், நிறைய வார்த்தை இருக்கு, சூரியன் ஒளி அந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதாவது 116வது பாட்டில் கல்லடித்து அடுக்கி வாய்ப்பளிங்கு அறிந்து கட்டி மீது எல்லுடை பசும்பொன் வைத்து இலங்கு பல்மணி குலம் வில்லிடக் குயிற்றி வாழ்விரிக்கும் வெள்ளி மாமரம் புல்லிடக் கிடத்தி வஜ்ரத்த கால் பொருந்தியே அப்படின்னு அயோத்தி மாநகரில் இருக்கக்கூடிய மாளிகைகள்ல இருக்கக்கூடிய தூணை வர்ணிக்கிற இடத்துல எல் அப்படின்ற சொல் சூரியனை குறிக்கும், ஒளியை குறிக்கும். நான் சொல்லியிருக்கேன்ல, அதாவது எல்லோன் அப்படின்னு ஒருமையில சொன்னா அது சூரியனை குறிக்கும், எல்லோர் அப்படின்னா அது தேவர்களை குறிக்கும். ஏன்னா அந்த அவங்களுடைய தேகத்திலிருந்து இயற்கையாகவே ஒளி வீசக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்னு. அதனால எல்லுங்கிறது பெருமை, நாள், இது வந்து ஒரு கான்ட்ரானிம் வேற, இரவையும் குறிக்கும், அந்த மாதிரி சூரியனையும் குறிக்கும். நம்ம இந்த பாட்டில் எல் படு பொழுது, படுதல் அப்படின்னா படுதல்ங்கிறதும் ஒரு எல்லுங்கிறதும் ஒரு கான்ட்ரானிம், படுதல் அப்படிங்கிறதும் ஒரு கான்ட்ரானிம். ஏன்னா படுதல் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தோன்றுதலுக்கும் படுதல் தான், மறைதலுக்கும் படுதல் தான். அதனால இந்த இடத்துல மறையும் பொழுது எல் படு பொழுது இடை போதலின் அப்படின்னா சூரியன் மறையும் மாலை பொழுதில் அந்த நேரத்துல கிரணங்கள் மறைந்து போகிறது, அதோட சூரிய கதிர்கள் வந்து மறைந்து போகுது இல்ல. அழல் மணி திருந்திய, அழல் அப்படின்னா தீ, தீயை குறிக்கும், அனலை குறிக்கும். அனல் அழல் இது எல்லாமே நெருப்பு குறிக்கிறது தான். தீயை போல் ஒளிரும் மணி திருத்திய, அதாவது ரொம்ப செந்நிறமான மாணிக்கங்களை ஒழுங்காக அமைத்த, திருத்தியன்னா ரொம்ப பர்ஃபெக்டா செய்யப்பட்ட அப்படின்னு அர்த்தம். புரிசை பொன்னகர், வட்டமான பொன்னால் அமைந்த மதில் உடைய அந்த நகரம். இந்த இடத்துல புரிசை அப்படின்னா மதில் சுவரை குறிக்கும். அந்த அயோத்தி நகரத்துல இருக்கக்கூடிய மதில் சுவரின் பொன்னகர், அந்த நகர்ல அயோத்தியாளுடை அயோத்தியாகிய பெண்ணினது நிழல் என பொலியும், நிழலைப் போல கதிரவன் விளங்கும் அப்படின்னு சொல்றார். இப்போ நம்ம இந்த பாட்டில் இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த பாட்டு மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்ன? அதாவது இயல்பாவே கதிரவன் வந்து ஒரு காலங்காத்தால அது தோன்றும் காலத்துல ரொம்ப ஒளி அதனுடைய கிரணங்கள் தோன்றும். நண்பகல்ல அது வந்து ரொம்ப மிகுதியாக இருக்கும். சாயங்கால வேளையில கதிரவனுடைய கதிர்களே இருக்கு, அதுல எல்லாம் மறைஞ்சு போகும்ல. இது ஒரு சாதாரண நிகழ்வு. ஆனா இவர் என்ன சொல்ல வராரு, ஒரு இயல்பாவே ஒரு விஷயத்துக்கு ஒரு ஒளி இருந்ததுன்னா அது ஒரு இடத்துல தோன்றியும் இன்னொரு இடத்துல மிகுந்தும் இன்னொரு இடத்துல மறைந்தும் காட்சி அளிக்காது. ஒன்று இருந்ததுன்னா அது எப்பவுமே ஒரே தன்மையிலேயே இருக்கும். அதனால இப்படி மாத்தி மாத்தி இருக்கிறதுனால சூரியனுடைய கதிர்களுடைய அந்த ஒளியே அது இயல்பா தன்னுடையது கிடையாது. இந்த அயோத்தி நகர்ல இருக்கக்கூடிய மாளிகைகளின் ஒளியத்தான் சூரியன் வாங்கி கொடுக்குது. இந்த சூரியன் தான் நிழல் இந்த அயோத்தி மாநகருக்கு அப்படின்னு வர்ணிக்கிறார். இப்ப இந்த இடத்துல அயோத்தியாளுடைய நிழல் என பொலியுமால் அப்படின்னு சொல்ற இடத்த மூணு விதமா அர்த்தம் பண்ணலாம். அயோத்தியாளுடைய நிழல் அப்படின்னா அயோத்தியாள் அப்படிங்கிறது அயோத்தி மாநகர ஒரு பெண்ணாக உருவகப்படுத்தி அவளினுடைய நிழல், அயோத்தி நகரினுடைய நிழல் தான் சூரியன் அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், அதை பிரிச்சோன்னா அயோத்தியாள் உடை நிழல் அப்படின்னா அயோத்தியாள் அந்த பெண்ணாக உருவகப்படுத்தப்பட்ட அந்த பெண்ணின் உடை, அவளுடைய துகில், அதனுடைய நிழல் தான் சூரியன் அப்படின்னு. அது இன்னும் ஒரு தன்மை கொஞ்சம் குறைச்சு சொல்றாரு. அதாவது சூரியனுடைய தன்மையை இன்னும் குறைச்சு சொல்றாரு. அது வெறும் அவளுடைய நிழல் இல்லை, அவளுடைய துணியோட நிழல் அப்படின்னு சொல்றாரு. அது ரெண்டாவது அர்த்தம். இன்னொன்னு, அயோத்தி ஆளுடைய நிழல் அப்படின்னு பிரிக்கலாம். அப்படின்னு என்னன்னா, நம்ம சேக்கிழார் பெரிய புராணத்துல வந்து ஆளுடைய நம்பி அப்படிங்கிறத உடைய நம்பி அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனாரையும், உடைய பிள்ளையார், அதாவது ஆளுடைய பிள்ளையார் அப்படிங்கிறத உடைய பிள்ளையார் அப்படின்னு திருஞான சம்பந்தர மூர்த்தி அவரையும் வந்து ரெண்டு பேரையும் விளக்கியிருப்பார். அப்படின்னா என்னன்னா, ஆளுடைய பிள்ளை, அவருடைய இயற்பெயர் பிள்ளையார், ஆளுடைய பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா என்னன்னா, முழுக்க முழுக்க முழு குணங்களையும் தன்னுள் கொண்டுள்ள அப்படிங்கிற அர்த்தம். இப்ப உடை நம்பின்னாலே அதான் அர்த்தம். இப்ப உடைய நம்பி அப்படின்னு இது சுந்தரமூர்த்தி நாயனாரை சொல்ற இடத்துல நம்பி நங்கை அப்படின்னாலே பரிபூரணன், பூர்ணவதி அப்படிங்கிற சம்ஸ்கிருத சொல்லுக்கான தமிழ் பதம் தான் நம்பி நங்கை. அப்படின்னா என்ன, எல்லா நற்குணங்களும் மொத்த பரிபூர்ணமாக கொண்டுள்ள ஒருவர் அப்படின்ற அர்த்தம். அந்த மாதிரி இந்த அயோத்தி ஆளுடைய நிழல் அப்படின்னு பிரிச்சா இந்த மொத்த அயோத்தியின் முழுக்க அது முழு பரிபூர்ணமான நிழல் வந்து இந்த சூரியன் அப்படின்னு இன்னொரு அர்த்தம். இந்த மாதிரி மூணு விதமாக அர்த்தம் பண்ணலாம். இந்த மாதிரி இயல்பாகவே கதிரவனுக்கு வந்து ஒரு அதனுடைய கிரணங்களுக்கு ஒளியும் ஒளியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அயோத்தி நகர்லேருந்து தான் வருது அப்படின்ற கருத்து இவர் தன் குறிப்பை ஏற்றி சொல்கிறார். ஏன்னா சாதாரணமாக காலையில் கதிர்கள் தோன்றுவதும் நண்பகலில் ரொம்ப மிகுதியாக இருந்தும் சாயங்காலம் மறைந்தும் போவது வந்து இது இயல்பு. அது வந்து சாதாரணமாக ஒரு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் சூரியனுக்கு இயல்பாகவே ஒளி வீசக்கூடிய ஒரு தன்மை கிடையாது, அயோத்தி நகரிலிருந்து தான் வருது, அதை ஒரு நிழல் அப்படின்னு சூரியனையே நிழல் அப்படின்னு சொன்னார்னா அப்போ இது உண்மையான ஒளிக்கு தரக்கூடியது எப்பேற்பட்ட ஒளி பொருந்தியதாக இருக்குது அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னொன்று, இவர் தன் குறிப்பை ஏற்றி சொல்கிறார், அதுக்கு இயல்பாகவே அப்படி ஒன்று கிடையாது, அயோத்தி நகர்லேருந்து தான் அதனுடைய நிழல் தான் சூரியன் அப்படின்னு சொல்றதுனால இது தற்குறிப்பேற்ற அணி வகையை சேர்ந்தது. இப்போ நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. எழும் இடத்து அகன்று இடை ஒன்றி எல்படு பொழுதிடை போதலின் புரிசை பொன்னகர் அழல்மணி திருத்திய அயோத்தியாளுடைய நிழல் என பொலியுமால் நேமி வான்சுடர். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.